Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் 26. தமிழின் திருமண செய்தி கேட்டவுடன் அருணின் இதயம் தாறுமாறாக துடித்தது. அந்த பதற்றத்துடனே விக்ரமுக்கு அழைக்க அது நீண்ட அழைப்பிற்கு சென்று கட்டானது. இவரு வேற நேரங்காலம் தெரியாம போனை எடுக்க மாட்டேங்கிறாரு, ஒருவேளை தூங்குறாரோ என நேரத்தை பார்க்க, இந்த நேரத்துக்கு அவர் எழுந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருப்பாரே என யோசனையுடன் மீண்டும் அழைத்தான். அதுவும் நீண்ட அழைப்பிற்கு சென்று கட்டாகும் நேரத்தில் சரியாய் அட்டன் செய்தான் விக்ரம். ஹலோ சார் என சற்று கத்தி அழைத்தான். ஷப்பா, ஏன் இப்படி கத்துற என கேட்க, நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டா நீங்க இப்படி பேச மாட்டீங்க. தமிழின் மனது புரிந்தவனால், எதுவும் தப்பா பிளான் பண்ணிட்டாளா, ஓ காட் என சில வினாடிகளில் அவன் எண்ணம் சென்ற பாதையை கட்டுப்படுத்தி கொண்டு, என்னாச்சு அருண்? டார்க் தமிழுக்கு ஒன்றும் இல்லை தானே? சார், அவங்க நல்லா தான் இருக்காங்க. இப்போதுதான் விக்ரம் சற்று தன்னை ஆசுவாசப்படுத்தி, அப்புறம் என்னாச்சு என்றான். சார், மேடம்க்கு தான் பரிசம். வாட்? அட ஏண்டா அருண் இப்படி இருக்க? இந்தியால படிச்ச உன்னாலேயே அதுக்கு மீனிங் கண்டுபிடிக்க முடியல, இதுல இவரு லண்டன்ல படிச்சவரு என தன்னை மானசீகமாக தலையில் அடித்து கொண்டவன், சார் பரிசம்னா மேடத்துக்கு கல்யாணம் நிச்சயமாம் சார், இன்னைக்கு ஈவினிங் தான் ஃபங்க்ஷன், கல்யாண தேதி கூட ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, maybe at next week. Vikram பதில் இல்லாமல் அமைதியாய் இருந்தான். சார். எஸ் அருண், சொல்லுங்க. அவனின் நிதானமான குரலில் அருண் தன் கையிலிருந்து போனை எடுத்து ஒரு முறை பார்த்துவிட்டு, சார் மேடம் கல்யாணம். ஓ அப்படியா என்றவன் குரலில் எவ்வளவு முயன்றும் ஒரு ஏமாற்றம் வருவதை விக்ரமால் தடுக்க முடியவில்லை. அதுவும் சற்று நேரம்தான். பின் எப்போதும் போல விக்ரம் தன் ஆளுமையான குரலில், ஓகே ஃபைன் அருண், நீங்க அங்க நடக்கிறதா அப்டேட் பண்ணுங்க. அருண் இப்படி ஒரு பதிலை எதிர்பார்க்கவில்லை. என்ன மாதிரி மனிதன் இவன் என ஒரு எண்ணம் தோன்றி வியக்க வைத்தது. Okay sir. Then dark Tamil என்ன பண்றாங்க? சார், நான் அவங்கள நேத்து பார்த்தது தான் சார், இன்னைக்கு இன்னும் நான் அவங்கள பார்க்கல. ஓ என்றவன் அதற்கு மேல் பேசாமல் கட் செய்திருந்தான். அருண் தான் குழம்பி போய், ஆமா இவர் தானே அன்னைக்கு ஏன் பொண்டாட்டிய மரியாதை கொடுத்து பேசுன்னு சொன்னாரு, இன்னைக்கு கல்யாணம்னு சொல்றேன், என்னமோ நமக்கு என்னன்னு அப்படியாங்கிறாரு, என்னடா நடக்குதுங்க என குழம்பி போய் அமர்ந்தான். அருணிடம் பேசிய பின் விக்ரமின் முகமும் குழப்பத்தில் தான் இருந்தது. இத்தகைய முடிவை அவன் இவ்வளவு சீக்கிரம் எதிர்பார்க்கவில்லை. இப்போ என்ன செய்வது என யோசனையுடன் அமர்ந்திருந்தான். அதுவும் சில வினாடிகளே. பின் நிமிர்ந்து அமர்ந்தவன் தன் கடையோர புன்னகையோடு எழுந்தான். அவள் புகைப்படம் அருகில் நின்று, டார்க் சாக்லேட், இன்னைக்கோட உன்னோட ஹைட் அண்ட் சீக் விளையாட்டு ஒரு முடிவுக்கு வரப்போகுது, நான் பார்க்கறேன் நீ என்ன பண்ண போறேன்னு என தன் அலுவலகம் நோக்கி விரைந்தான். இரவெல்லாம் விக்ரமின் நினைவுகளில் உருண்டவள் விடியும் பொழுதுதான் தூங்கி போனாள். அவள் தூங்கிவிட்டாள் என உணர்ந்து பின் தான் கயல் எழுந்தாள். திரும்பி தமிழின் முகம் பார்க்க தூக்கத்திலும் அவள் முகத்தில் இருந்த கலக்கம் கண்டு, எப்படி இருந்தவ இப்படி ஆயிட்டாளே, ஒரு வார உணர்வுக்கு இவ்வளவு பாதிப்பா? அந்த வெள்ளப்பணியார மட்டும் கையில கிடைச்சுது என விக்ரமை திட்டியவள், ஐயா கருப்பா, எப்படியாவது இவ கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்துடு, வாரம் தவறாம வந்து விளக்கு வைக்கிறேன் என தமிழுக்காக 1000 வேண்டுதலோடு வெளியில் வந்தாள். கதவை மெதுவாக சாத்தியபடி நிமிர்ந்து பார்க்க அங்கு பிரகாஷ் நின்று இருந்தான். இவக ஏன் இங்க நிக்கிறாக என எண்ணும் போதே செல்லம்மா, ஏண்டி அவ எங்கடி என கயலிடம் கேட்டார். ஆ, அது வந்து ஆச்சி, அவ தூங்குறா. எனது தூங்குறாளா? மணி என்ன ஆகுது, இன்னும் என்ன தூக்கம் என அறை உள்ளே போனவரை கைப்பிடித்து தடுத்தான் பிரகாஷ். விடுங்காச்சி, அவ தூங்கட்டும் என கூற அருகில் இருந்த பெண்கள் எல்லாம் சிரித்தனர். பாரு சாரதா, உன் மகனை இப்பவே அவன் பொண்டாட்டிக்கு கொடை பிடிக்கிறான், போய் யாரும் எழுப்பக்கூடாதான். பெரியம்மா ஏன் இப்படி, போதும் நான் அழுதுடுவேன் என அவ்விடம் விட்டு நகர்ந்தான். கயல் விட்டால் போதும் என வெளியே வர எத்தனிக்க சாரதாதான், கயலு வீட்டுக்கு போயிட்டு சீக்கிரமே வந்துடுமா, அவளுக்கும் மருதாணி வைக்கணும், நீ இன்னைக்கு அவ கூடவே துணையா நின்னுக்க என கூற கயல் தலையை ஆட்டியபடி வெளியில் வந்தாள். அங்கே எங்கோ வெறித்து பார்த்து கொண்டிருந்தான் பிரகாஷ். கயல் அவன் முகத்தை பார்த்தவள், என்ன இவங்க உள்ள அப்படி சிரிச்சிட்டு வந்தாங்க, இங்க என்ன இப்படி இருக்காக என அவனை கடந்து செல்ல, கயல் என பிரகாஷ் அழைத்தான். என்ன என்பதை போல கயல் பார்த்தாள். நைட் அவ தூங்கலையா என கேட்டான். இல்ல, அவ தூங்குனாதான். ஓ என்றான். அந்த பதிலே அவன் அதை நம்பவில்லை என தெளிவாக கூற, இல்ல சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம், அதான் லேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் அவளை பார்த்துக்க, நேத்துல இருந்து அவ என்கிட்ட பேசல, அதான் கேட்டேன் என அவளிடம் கூறிவிட்டு உள்ளே சென்றான். செல்லும் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். சற்று மாநிறம் ஆனாலும் அழகனே தமிழை முழுதாய் புரிந்து கொண்டிருக்கிறான். சற்று முன் செல்லம்மா அவளை எழுப்ப செல்லும் போது தடுத்து நிறுத்தும் போதும், இதோ இப்போது அவளை தன்னை பார்த்து கொள்ள சொல்லும் போதுமே உணர்ந்தவள் தோழியின் வாழ்வு இவனோடு நன்றாக இருக்கும் என எண்ணினாள். ஆனா அந்த கிறுக்குச்சி ஒழுங்கா இருக்கணுமே, எல்லாம் அந்த பூனை கண்ண பண்ற வேலை என விக்ரமை நன்றாக திட்டிக் கொண்டே சென்றாள். கயலிடம் பேசிய பின் உள்ளே வந்தவனின் எதிரில் வந்து கொண்டிருந்தாள் தமிழ். இவனை பார்த்ததும் சற்று நகர்ந்து உள்ளே போனாள். அவளின் செயலில் மொத்தமாய் அடிவாங்கி போனான் பிரகாஷ். இப்ப இவளை என்ன பண்ணுன நானு? எனக்கு மட்டும் என்ன இவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் பண்ணுவாங்கன்னு ஜோசியமா தெரியும் என தன் கோபத்தை சூழ்நிலை கருதி அடக்கியபடி மேலே சென்றான். கயல் தமிழிடம் வந்து, தமிழு, உங்க அப்பா பரிச சாப்பாடே கலக்கிட்டாரு போ என அவள் ஒரு தட்டில் கொண்டு வந்த பலகார வகைகளை காட்டி அதில் ஒன்றை எடுத்து ஊட்ட, வேணா கயல், நீ சாப்பிடு, ஒழுங்கா சாப்பிடுடி. வேணாண்டி விடுடி, நேத்துல இருந்து ஒன்னு சாப்பிடாம இருக்க, இப்ப நீ சாப்பிட போறியா இல்லையா? வேணா என்றாள் எங்கோ வெறித்து பார்த்து கொண்டே. உன்ன என கயல் பேசும் முன் சாரதா உள்ளே வந்தார். கயலு, இத பொம்மி கையில வையே என மருதாணியை கொடுத்தவர், நீங்க மேல இருக்க ரூமுக்கு போயிடுங்க, இங்க இனி ஆளுக வருவாங்க என அனுப்பி வைத்தார்.
அலுவலகம் வந்த விக்ரமிற்கு அன்றைய நிகழ்வுகளை சந்துரு வரிசையாய் சொல்ல அனைத்தையும் கேட்டவன், சந்துரு, எது முக்கியமோ அதை மட்டும் இன்னைக்கு பாரு, மற்றதை கேன்சல் பண்ணு. அண்ணா, are you okay? என்னாச்சு, ஒரு மாதிரி இருக்கீங்க? நோ, I'm fine, நீ வேலையை பாரு என அனுப்பி வைத்தவன் மீண்டும் கோப்புகளை பார்க்க அதில் கவனம் வைக்க முயன்று தோற்று போனான். ஓ ஷிட், நானா இது? எதுக்கு இந்த பதற்றம் என நேரத்தையும் தன் போனையும் மாறி மாறி பார்த்தான். சந்துருவுக்கு அழைத்து இன்றைய மீட்டிங்கை அவனை பார்க்க சொல்லிவிட்டு வெளியேறினான். வீட்டுக்குள் வந்தவன் மனநிலை நிலை கொள்ளாமல் அங்கும் இங்கும் ஓட அதனை அடக்கும் வழி தெரியாமல் ஜிம்மை நோக்கி சென்றான். மேலே வந்த தமிழ் எப்போதும் போல் மாடியின் கைப்பிடி திண்டில் அமர்ந்தாள். அவள் பின்னோடு வந்த கயல் அவள் கையை பிடித்து மருதாணியிட, வேணாம் விடுடி என தமிழ் அவள் கையை பின்னால் இழுத்தாள். கயல் கோபமாய், அப்படியே ஒன்னு வச்சுனா பாரு, ரொம்ப ஓவரா தான் போற தமிழு என அவளும் கைகளை பிடித்து வலுக்கட்டாயமாக வைக்க ஆரம்பித்தாள். முடிக்கும் தருவாயில் பிரகாஷ் வந்தான். அவனை பார்த்ததும் கயல், நான் போய் கையை கழுவிட்டு வாரேன் என கீழே சென்றாள். தமிழ் அவனை பாராமல் எங்கோ பார்த்து கொண்டிருக்க, ஏ தமிழு, இங்க பாருடி. தமிழ் அமைதியாய் நின்றிருந்தாள். குந்தாணி, இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? கல்யாணமே பிரச்சனையா, இல்ல என்ன கல்யாணம் பண்றதுதான் பிரச்சனையா? அதற்கும் தமிழின் பதில் மௌனமே. இங்க திரும்ப என அவளை பிடித்து திருப்பியவன், சொல்லப்போனா நான் தான் கோபமா இருக்கணும், ஏன்னா இந்த அவசர கல்யாணத்துக்கு காரணமே நீதாண்டி. தமிழ் அதிர்ச்சியாய் அவனை பார்த்தாள். என்ன அப்படி பாக்குற? அதுதான் உண்மை. நீ நேத்து அப்படி ஓடி வந்து டிவி ஆன்னு பார்த்த பாரு ஒரு பார்வை, அதுலதான் உங்க அப்பா உடனே இந்த ஏற்பாடு பண்ணினாரு, புரியுதா? என்னமோ நான் போய் உங்க அப்பா கிட்ட உங்க பொண்ணை உடனே கட்டி கொடுங்க அப்படின்னு கீழே உருண்டு புருண்டு அழுத மாதிரி பாக்குற. தமிழ் கண்கள் கலங்க, அப்போ அப்பாக்கு தெரியுமா? ம் என்றான். உனக்கு தெரியுமா? நீ என்ன லூசா என்பதை போல் பார்த்தான். தமிழ் அவனை பார்த்து, உனக்கு தான் தெரியுதே, அப்புறம் ஏன் இந்த கல்யாணத்துக்கு சரி சொன்ன? அப்பா உன்கிட்ட எதுவும் சொன்னாரா? அடி போடி, உங்க அப்பா சொன்னா நான் சரி சொல்லிடுவேனா? பின்ன உன்னை எனக்கு பிடிக்குண்டே என்றான் சற்று அழுத்தமாக. தமிழ் அதிர்ந்து போய் பார்த்தாள். அதுக்காக தெய்வீக காதல்னு நினைக்காத. உன் மேல எனக்கு இருக்கிறது பாசம், அக்கறை எல்லாம் நம்ம உறவாலையா இல்ல உன் மேல இருக்கிற உரிமையாலையா எனக்கு தெரியல. ஆனா உன்னை கல்யாணம் பண்ண சொல்லி ஆச்சி கேட்கிறப்ப மறுக்க எனக்கு காரணம் தேவைப்படல. தமிழ் கலங்கிய கண்களுடன் அமைதியாய் இருந்தாள். அவள் கலங்கிய முகத்தை கண்டவன், ஏ குந்தானே, நான் சொல்றத நல்லா மனசுல வச்சுக்கோ. உன்னை என்னால புரிஞ்சுக்க முடியும். இன்னும் சொல்ல போனா என சற்று இடைவெளி விட்டவன், நீ விருப்பப்படுறது நம்மள மாதிரி சாதாரண ஆள் அப்படின்னா நானே வீட்ல பேசி உன் விருப்பத்தை நிறைவேற்ற முயற்சி பண்ணியிருப்பேன். ஆனா விக்ரம் சார், அவர் யாரு, அவரோட உயரம், இது எல்லாம் உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது?
அவர் நினைச்சா நம்ம ஊரே கூட விலைக்கு வாங்க முடியும். அதுவும் அவரோட ஒரு நாள் சம்பாத்தியத்துலடி. யதார்த்தத்தை ஏத்துக்க பாரு. எப்பவுமே நான் உனக்கு முதல்ல ஒரு நல்ல நண்பன், அப்புறம்தான் மற்ற உறவு முறையெல்லாம் என அவளை பார்த்து கூறியவன் கயல் வரும் அரவம் கேட்டு கீழே இறங்கி போனான். பிரகாஷ் சொல்வதை கேட்ட கயல் அவன் இறங்கி சென்றதும் தமிழின் அருகில் வந்து, ஏண்டி இத்தனை பேரு சொல்றோம், நீ என்னமோ எப்ப பாரு வானத்தை விரிச்சு பார்த்துக்கிட்டு இருக்க. நான் சொல்றத மனசுல வச்சுக்கோ தமிழு. நீ தூரத்துல இருக்கிற நிலவுக்கு ஆசைப்பட்டு பக்கத்துல இருக்கிற வாழ்க்கையை தொலைச்சிடாத. இப்பவே உங்க ஜனங்க வர ஆரம்பிச்சாச்சு, கண்ணை தொட முதல என அலங்காரத்தை முடித்தாள். சரி நீங்க இரு, நான் கீழே போய் உனக்கு இன்னும் கொஞ்சம் பூ எடுத்துட்டு வரேன். கையில் சென்றதும் அவள் செய்த அலங்காரத்தை பார்த்தவள், என்னமோ சொன்ன, என்னை மீறி உன் வாழ்க்கையில இனி எதுவும் நடக்காதுன்னு. இப்போ என் வாழ்க்கையே போக போகுதே ஆதி, என்ன பண்ண போற நீ என விரக்தியாய் சிரித்தபடி எப்போதும் போல் கைப்பிடி திண்டில் அமரப்போக கீழே நின்று இருந்தவர், ஏண்டி எப்பவும் இப்படி உட்கார்ந்திருக்க அப்படின்னா இன்னைக்குமா? நல்ல நாள் அதுவுமா கீழே விழுந்து தொலைச்சிட்டாம உள்ள போ என தன் வேலையை பார்த்து கொண்டிருந்தார். அவர் போட்ட சத்தத்தில் வெளியே வந்த அருண் தமிழை பார்த்ததும் தன் அலைபேசியில் நிழல் படம் எடுத்தவன் அடுத்து அவள் செய்த செயலில் உச்சபட்ச அதிர்ச்சியில் என்ன செய்வது என புரியாமல் விக்ரமுக்கு அழைத்தான். ஜிம்மினுள் சென்ற விக்ரம் வியர்வில் குளித்துக் கொண்டிருந்தான். அவனின் அதீத உடற்பயிற்சி அவன் பதற்றத்தையோ கோபத்தையோ மட்டுப்படுத்தவில்லை. மீண்டும் மீண்டும் விடாமல் செய்ய உடல்தான் சோர்ந்து போனது. மனம் மீண்டும் மீண்டும் தமிழிடமே செல்ல, கண்ட்ரோல் விக்ரம் என ஒரு சலிப்புடன் குளியலறை நோக்கி சென்றான். வெளியில் வந்தவனை வரவேற்றது அருண் அனுப்பிய காணொளி மற்றும் புகைப்படம். அவளது புகைப்படத்தை பார்த்தவன் மனது தமிழின் அலங்காரத்தில் லயித்திருக்க, யாரோ ஒருவனுக்காக அவள் செய்த அலங்காரத்திற்கே இந்த பாடா? அவன் மனசாட்சி அவனை காரி துப்பியது. மெதுவாக காணொளியை ஓடவிட்டவன் அவளின் செயலில் திடுக்கிட்டான். ஓ ஷிட் என அருணுக்கு அழைத்தவன், Arun, it's everything okay there? Yes sir, நானுமே பயந்துட்டேன். திடீர்னு அப்படி பண்ணுவாங்கன்னு நினைக்கல. மேடம் ஃப்ரெண்டு அந்த பொண்ணு வந்ததும் அவங்க அதை தூக்கி போட்டு உள்ள போயிட்டாங்க சார். விக்ரம் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டவன், ஓகே லிசன் my, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவேன், அது வரைக்கும் பாத்துக்கோ என அவன் பதிலை கூட கேட்காமல் கட் செய்தான். மைக்கேலிற்கு அழைத்து, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல அங்க இருப்பேன் என்றவன் அனைத்தையுமே தயாராக வைக்கும்படி கூறினான். அவன் பேசும்போதே சந்துரு உள்ளே வர, ஓகே let's move என புயலாக வெளியில் வந்தான். அண்ணா என சந்துரு அழைப்பதை கேட்க விக்ரம் அங்கு இல்லை. இவருக்கு என்னாச்சு இன்னைக்கு என அவன் பின்னால் ஓடினான். அவனின் சேட்டரில் ஏறி அமர்ந்தவன் விழிகளை மூட அவன் கண் முன்னால் சற்று முன் அவன் பார்த்த காணொளி விரிந்தது. சிறிது அளவு ஒப்பனையுடன் பேரழகியாக தெரிந்த தமிழை பார்த்தவன், ஏண்டி இவ்வளவு தூரம் வந்தும் கூட என் நினைப்பு வரலையா உனக்கு? பாக்குறேன் எவ்வளவு தூரம் போறேன்னு என பல்லை கடித்தவன் கோபத்தில் போனை தூக்கி போட போக தமிழ் நாற்காலி ஒன்றில் ஏறி ஒரு காலை வெளியில் நீட்டி அடுத்த காலை எடுத்து குதிக்க தயாராக, தமிழ் என கயலின் குரலில் திரும்பி பார்த்து கண்களை துடைத்து கொண்டு வேகமாக இறங்கி நாற்காலியில் அமர்ந்து கொண்டாள். இதனைத்தான் அருண் காணொளியாய் எடுக்கும்போதே அவளை தடுக்கும் பொருட்டு தமிழை அழைக்க எண்ணினான். அதற்குள் கயல் வர சற்று நிதானமாய் மூச்சை இழுத்து விட்டவன் அதனை விக்ரமுக்கு அனுப்பி வைத்தான். இதை அனைத்தையும் நினைத்து பார்த்த விக்ரமின் மனது ஒரு முறை நின்று துடித்தது. ராட்சசி, இப்போ கூட என்னை கூப்பிடணும்னு தோணலையா உனக்கு? இடியட், இப்படி ஒரு முடிவெடுக்க உனக்கு என்ன உரிமை இருக்கு? அன்னைக்கே நான் சொன்னேன் தானே, இனி உன் வாழ்க்கையில எது நடந்தாலும் அது இந்த விக்ரம மீறி தான் நடக்கும்னு. Then how dare! இருக்கும் வார்த்தைகளில் எல்லாம் அவளை அர்ச்சனை செய்தான். அவன் முகத்தை பார்த்தே அவனிடம் பேச தயங்கி, அண்ணா என்றான் சந்துரு. ம் என்றான் கண்களை மூடியபடி. இப்போ நம்ம எங்க போறோம்? காரைக்குடிக்கு. What? But அண்ணா, நம்ம லேண்ட் பண்ண அங்க இடம் இருக்காது. அங்க லோக்கல்ல பெர்மிஷன் எல்லாம் வாங்கணும். நம்ம மதுரை இறங்கி கார் என சந்துரு சொல்லும் முன் விக்ரம் பார்த்த பார்வையில் அமைதியானான். தமிழ் என அழைத்தபடி வந்தவள் தமிழ் முகத்தினை பார்த்து, என்னடி ஏன் இப்படி உன் மூஞ்சி இருளடிச்ச மாதிரி இருக்கு? இம்புட்டு வேர்த்து வழியுது, என்னாச்சு என சுற்றும் முற்றும் பார்க்க எதிர் வீட்டில் அருண் நின்று இவர்களை தவிப்புடன் பார்த்து கொண்டிருந்தான். யாரு அவனா? நானும் கொஞ்ச நாளா பாக்குறேன், இவன் இந்த மாதிரி தான் எப்ப பார்த்தாலும் இங்கிட்டு நின்று போனை வச்சுக்கிட்டு எதையோ பண்றான் என கையில் சொல்லும் போதுதான் தமிழ் திரும்பி எதிர் திசையில் பார்த்தாள். அருணை பார்த்தவள் கயலிடம் திரும்பி, நீ சும்மா இருக்க மாட்ட, நான் இன்னைக்கு தான் இவகளை பாக்குறேன், பேசாம இரு என கண்களை மூடிக்கொண்டாள். நேரம் நெருங்க நெருங்க தமிழ் ஒரு முடிவோடு அமர்ந்திருக்க விக்ரமின் மனமோ ஒரு தவிப்புடன் இருந்து கொண்டிருந்தது. தமிழு கீழே ஆரம்பிச்சுட்டாங்க போல, நான் போய் உன் கல்யாண தேதி எப்போன்னு பார்த்துட்டு வரேன் ஏன்னா அவள் கீழே இறங்கும் வேளையில் விக்ரமின் சார்ட்டர் ஹெலிகாப்டர் மேலே லேண்டாக வட்டமடித்துக் கொண்டிருந்தது. கயல் திரும்பி தமிழ் முகத்தை பார்த்தாள். அவளும் அதைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். கொஞ்சம் ஆர்வமாய், ஆசையாய், பின் நிராசையாய் என்ன நினைத்தாலோ தமிழை வந்து கட்டி கொண்ட கயல், ஏ கலங்காதடி, நிதர்சனத்தை புரிஞ்சு நடந்துக்க என ஆறுதலாக கூறி கீழே சென்றாள். அருணும் ஹெலிகாப்டர் சத்தத்தில் விக்ரமின் வருகை என உணர்ந்து வேகமாக கீழே இறங்கி போனான். சற்று நேரத்திற்கு முன் இவன்தானே அவன் விமானம் தரையிறங்க அங்குள்ள பள்ளி மைதானத்தை தேர்வு செய்து அங்கிருந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் அனுமதி வாங்கினான். முதலில் தயங்கினாலும் விக்ரம் என்ற ஒற்றை வார்த்தை போதுமானதாக இருந்தது. திடீரென விமானம் தரையிறங்கியதும் அங்கு வந்த மக்கள், விக்ரமின் வருகைக்காக காத்திருந்த லோக்கல் காவல்துறையினர் என சிறு கூட்டமே குழுமியிருந்தது. விமானம் தரையிறங்கியதும் கீழே இறங்கியவன் அருணை தேட அருண் வேகமாய் அவன் அருகில் வந்தான். கூடவே உயர் ரக கார்களும் வரிசையாய் வந்து நின்றது. விக்ரம் உள்ளே ஏற அருணும் சந்துருவும் ஏறிக்கொண்டனர்.
என்ன சார் நீங்க கை கொடுக்க போனீங்க, அதை கூட கண்டுக்காம போறாரு என லோக்கல் போலீசிடம் ஒருவர் கேட்க, யோ கொஞ்சம் மெதுவா பேசியா, அவர் யாரு தெரியுமா? இந்தியா மட்டும் இல்ல உலகம் பூரா அவர் தொழில் இருக்கு. அவர் நினைச்சா இந்த கவர்மெண்ட்டையே மாத்திடுவாரியா. எங்க உயர் அதிகாரிகள் எல்லாருமே இங்க வந்துட்டு இருக்காங்க. ஏன் இந்த ஊர் எம்எல்ஏ எம்பி எல்லாம் கூட வந்துருவாங்களாம் என்றவன் விக்ரம் பின்னோடு ஓடினான். இங்கிருந்து ரொம்ப தூரமா என விக்ரம் கேட்க, இல்ல sir, maybe it take 20 minutes. ஓ என விக்ரம் கண்களை மூடிக்கொண்டான். கயல் கீழே இறங்கியதும் தமிழ் ஒரு முறை சுற்றி பார்த்தாள். யாரும் இல்லை என உறுதி செய்து எதிர் திசையில் பார்க்க அருணும் அங்கு இல்லை என முடிவு செய்தவள் இருக்க கண்களை மூடிக்கொண்டாள். கண்களை மூடியதும் செல்லம்மா, வெங்கடேஷ், சாரதா, கயல் என ஒவ்வொருவராய் மனதில் தோன்றிய முகங்களிடம் மன்னிப்பை வேண்டினாள். அனைத்து முகங்களையும் மீறி விக்ரமின் முகம் சற்று கோபமாய் அவள் கண்களில் தோன்ற நிறைந்த புன்னகையுடன் விழிகளை திறக்காமல் அவன் முகத்தை ரசித்துக் கொண்டாள். ஒரு கால் மட்டும் அந்தரத்தில் நிற்க மறுகால் எடுத்து குதிக்க தயாராக நின்றவளை தடுத்தது விக்ரமின் குரல். ஏய் இடியட் என ரௌத்திரமாய் அவன் குரல் ஒலிக்க அவன் குரலில் திரும்பியவள், இப்போ நம்ம என்ன கனவு காண்கிறோமா என கண்களை கசக்கி பார்க்கும் முன் விக்ரம் அவளை அடித்திருந்தான். அதை தமிழ் உணரும் முன்னே விக்ரமின் அணைப்பிலிருந்தாள். அணைத்தவன் மார்பிலே தொம் என விழுந்தவள் இது கனவென நினைக்க, இல்லை அது நிஜம் என அவன் இதயத்தின் ஓசையும் அவனின் வாசமும் சொல்லியது. அதை தன்னுள் நிரப்பிக் கொண்டவள் அவனை இன்னும் இறுக்கி அணைத்து கொண்டாள் தமிழ். அவள் அணைத்ததை உணர்ந்தவன் மனமும் நெகிழ இன்னும் அவளுள் மூழ்க நினைத்தவனை தடுத்து நிறுத்தியது சற்று முன் அவள் ஏறி நின்ற நாற்காலி. அதை பார்த்ததும் மீண்டும் கோபமாய் அவளை விலக்கி நிறுத்தி தன் காலால் அதனை இழுத்து போட்டு அமர்ந்து, கமான் ஜம்ப் என்றான். தமிழ் விதிர்த்து போய் தான் கேட்டது உண்மைதானா என்பதை போல் என்ன என்றாள். உன்னதான் குதிக்க சொன்னேன், சீக்கிரம் குதி, it's getting late, I need to move என தன் ஒற்றை புருவத்தை மட்டும் ஏற்றி குரலிலே அத்தனை கடுமையை காட்டினான் விக்ரம். தொடரும். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.